ராஜா மந்திரி கதையை சொல்லி திமுகவை மொத்தமாக நாக் அவுட் செய்த சக மனிதர். 2 தினங்களுக்கு முன்பு தமிழக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் பதவியேற்றார்கள். அப்போது நாம் எல்லோரும் எதிர்பார்த்தது 40 எம்பிக்கள் இந்த தடவையாவது ஏதாவது வித்தியாசமாக செய்வார்கள் என்று. ஆனால் நாங்கள் எப்பவுமே மாறமாட்டோம், இப்படித்தான் என்று, இன்னும் நாங்கள் கொத்தடிமைகளாகத்தான் இருக்கப் போகிறோம் என்று தெளிவாக உணர்த்தியிருந்தார்கள். தமிழக எம்பிக்கள் பதவியேற்கும் போது சில எம்பிக்கள் உதயநிதி வாழ்க, எங்கள் எதிர்காலமே உதயநிதிதான் என்று கோஷம் போட்டனர். இதுகுறித்து தமிழக மக்களிடையே கருத்து சேகரிக்கப்பட்டது. அப்போது சாமானியர் ஒருவர் சொன்ன கருத்து தற்போது தமிழகத்தையே கலங்கடித்துள்ளது. அவர் சொன்னது என்னவென்றால், அவர் ராஜாவாக இருக்கிறார், அவருக்கு கீழே இன்னொரு ராஜாவை உருவாக்குகிறார், இவர்கள் மந்திரியாக இருக்கிறார்கள், இவருக்கு கீழே இவர்களது பிள்ளைகளை மந்திரியாக பார்க்கிறார்கள், இவர்கள் எம்பி ஆனதால் தமிழக மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, மக்கள் எதை நம்பிதான் இவர்களுக்கு இன்னும் ஓட்டு போடுகிறார்கள், இவர்கள் என்ன செய்தார்கள் என்று இன்னும் ஓட்டு போட வைக்கிறது என்று எனக்கே தெரியவில்லை என்று அவர் கூறியது மிகவும் வருத்தமடைய செய்தது. இதோ அவர் பேசிய வீடியோ சமூக வலைதளத்தில் படு வைரலாக பரவி வருகின்றது.
பரம்பரை அரசியல் மாதிரி தெரியுதுங்க இது. இவங்க ஏன் இதை பிடிச்சிக்கிட்டு சொல்றாங்கன்னா, அவரு ராஜாவா இருந்தாரு, ராஜாக்கு கீழே வந்து அவரு இன்னொரு ராஜா உருவாக்குறாங்க. இவங்க ஒரு மந்திரியா இருக்காங்க, இவங்க பிள்ளைங்க மந்திரியா உருவாக்குவாங்க. அந்த கான்செப்ட்ல ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கணுன்றதுக்காண்டி அதே இவங்க வந்து எல்லாருமே இப்போ அதே சொல்லி அதே மாதிரி கொண்டு வராங்க. இதுதான் ஒரே காரணம் தான் இது. இதுதான் ரீசன் ஆக்சுவலி. ஒரு தகுதியே இல்லாம இந்த மாதிரி எது இருந்தாலுமே அவர் வந்து யார் ஒரு அப்பாவுக்கு வந்து அவங்க பிறந்தாங்கன்றதுக்காண்டி இந்த இது வந்துகிட்டு இருக்கு. வரலாம், தப்பு கிடையாது. பட் அவருக்கு உண்மையிலேயே அந்த தகுதி இருக்கா அப்படின்றத மட்டும் மக்கள் வந்து அதை இது பண்ணணும். பட் மக்கள் ஓட்டு போடுறாங்க. அதனால வந்து நான் வந்து அவங்கள குறை சொல்றதுக்கு முன்னாடி மக்கள் எப்படி இதை ஓட்டு போடுறாங்க, எதுக்கு அடிப்படையில் ஓட்டு போடுறாங்கன்னும் போது நம்ம அப்படி பின்வாங்கி தான் நிற்க வேண்டியது, சாட்சியா இருந்து பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா எல்லாத்துலயுமே ஜெயிச்சிருக்காங்க. அப்ப என்ன பண்ணோம், நம்ம அமைதியா தான் இருக்கணும். அப்போ மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் வந்து சில இடத்துல 500 ரூபா கொடுத்ததாகவும், சில இடத்துல வெளியே வந்ததாகவும், பிடிச்சதாகவும் எல்லாம் சொல்றாங்க. பட் இதோட பலனை வந்து அனுபவிப்பாங்க. முறை செய்து காப்பாற்றும் மக்கள் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் திருவள்ளுவர் சொல்றாரு. அந்த அளவுக்கு ராஜான்றது ஒரு இறை கடவுளுக்கு ஈக்குவலா வந்து சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து தப்பு நடக்கும்போது வந்து ரொம்ப இப்போ அந்த மக்கள் எல்லாமே அந்த கூட்டம் ஃபுல்லாவே ஒரு இந்த கூட்டமா மாதிரி ஆக்சுவலி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கூட்டமே மாறணும், ஒரு புனிதத்துவம் பெறணும் அப்படின்னா இதெல்லாம் கடந்து ஒரு நல்ல ஆட்சி வந்து ஓப்பனாவே தெரியும். ஓப்பனாவே ஊழலுக்கு போனவர் இவங்க இப்போதான் அந்த பாலாஜி, இவங்க அவங்களாம் எவ்வளோ போனா தெரியும். எல்லாருமே ஊழல் போய் கோடி கோடியா 10 தலைமுறை, 20 தலைமுறை, 30 தலைமுறை, 40 தலைமுறைக்கு மேல ஆசியாலேயே பணக்கார அளவுக்கு சொத்து பண்ணி சுரண்டி எடுத்தாங்கன்னு தெரிஞ்சவங்களுக்கு நீ ஓட்டு போடுறேன்னா இவ்வளவு பேர் சேர்ந்து ஓட்டு போங்கன்னா இது ஒரு கூட்டு கர்மா. ஆக்சுவலி அந்த கூட்டு கர்மாக்குள்ள நம்ம எப்படி தப்பிக்க போறோம்ன்றது நம்ம தெரிஞ்சாதான் நம்ம சந்ததிகள் வந்து பாதுகாக்கப்படும்ன்றது கருத்து. மக்களோட மனம் வந்து மாறி ஒரு நல்ல தலைவரை வந்து எதிர்காலத்தில் தேர்ந்தெடுத்தா இது பண்ணும். மக்கள் வந்து மாறாம இப்படியே ஓட்டு போட்டுக்கிட்டே போனா எந்த காரணத்துக்காக போடுறாங்கன்னு தெரியல. அந்த ஊழல் செய்யறவங்களுக்கே போட்டு போட்டுனா என்ன காரணம் அப்படின்றது தெரியல. இன்னொருத்தருக்கு டஃபா காம்படிஷன் கொடுக்குற அளவுக்கு நல்ல மனிதர் வந்து காமராஜருக்கு அடுத்தபடியா யாராவது வரணும், அது வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். ஒரு சில குறைகளோட சில பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வரலாம், தப்பு கிடையாது. மொத்தமா சரியில்லாதவங்க வந்து நாட்டையே கெடுத்துட்டு போகாம வரணும். இல்லை இவங்களே கூட நாளைக்கு மனசு மாதிரி நல்லா செஞ்சாலுமே சந்தோஷம் தான் எல்லாமே. அதுதான் ஆதாயம். அதுதான் இவங்களோட பையனோட இதை காப்பாத்திட்டாங்க, இல்லைன்னா இவருடைய போயிருமே. இவங்க இல்லைன்னு சொல்லலன்னா இவங்க பையனுக்கு நாளைக்கு அந்த மந்திரி பதவியை கூட காப்பாத்துறதுக்கு இது இல்லாம போயிரும். யார் முன்மொழிகிறதுக்கு யாரு இருக்கா? அது ஒண்ணு முன்மொழிஞ்சிட்டாருன்னா யாரோ ஒருத்தர் முன்மொழிவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் முன்மொழிகிறது யாரு, இந்த பிரச்சனை வரும். அதனாலதான் அவங்க தன்னுடைய சந்ததியினருக்கு மந்திரி பதவியை காப்பாத்துறதுக்காண்டி அவரோட ராஜாக்கு கிரீடம் எடுத்து கொடுக்கறதா இவங்க இருக்காங்க. இப்ப சொல்றேன், தன்னுடைய இதை காப்பாத்துறதுக்காண்டி எங்கேயாவது போயிட்டு அந்த சொம்பு எடுத்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்ன்ற மாதிரி இருக்கு. ஆக்சுவலி தகுதியானவன்றது அவர் ஏதாவது ஒரு விஷயத்துல நிரூபிச்சாதான் தெரியும். ஆமா, அவரோட விஷயத்துல எதாவது நிரூபிக்கணும், அப்பதான் தெரியும். பர்சனல் ஒப்பீனியன் போது அந்த மாதிரி கிடையாது ஆக்சுவலி. தெரியல, பர்சனல் ஒப்பீனியன் எனக்கு கிடையாது அந்த மாதிரி. ஆக்சுவலி ஏதாவது ஒரு விதத்தில் நிரூபிச்சாருன்னா தெரியும். இது வரைக்கும் தெரியல, ஏதாவது ஸ்பிரிட்டா இறங்கி வேலை செஞ்சு அந்த மாதிரிலாம் இதுவும் பண்ணாத மாதிரி தெரியல. ஆக்சுவலி பண்ண மாதிரி தெரியல. பழி மொழிகிறாங்கன்னா அந்த பரம்பரை அந்த மந்திரி பதவியை காப்பாத்த ராஜாக்கு தூக்கி பிடி, அதான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.